தேர்தல் ஆணையம் அதிர்ச்சியான ரிப்போர்ட்டை வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த ரிப்போர்ட்டை எதிர்த்து எதிர்கட்சிகள் தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி என்ன ரிப்போர்ட்டை வெளியிட்டாங்க? இதுல ஒட்டுமொத்த வாக்காளர்களுடைய உரிமையே பறிக்க போறதாமா? அது தேர்தல் ஆணைய அதிகாரியே இந்த அதிர்ச்சியான ரிப்போர்ட்ல என்னென்ன மாதிரியான தரவுகளை பதிவு பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிறத முழு விவரத்தோட இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இப்போ பீகார்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடந்துட்டு வருதுங்க. இந்த ரிவிஷனுக்கு பல எதிர்ப்புகள் இருந்தாலுமே இப்ப தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய அதிகாரி இந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டு இருக்கிறார். இந்த ரிப்போர்ட் மாபெரும் அதிர்ச்சியா பார்க்கப்பட்டு எதிர்கட்சிகள் இந்த அறிக்கைக்கு எதிர்த்து போராட போறாங்க. போராடுறது மட்டுமே இல்லாம இந்த ரிப்போர்ட்லயும் அவ்வளவு நம்பகத்தன்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. சரி, அந்த ரிப்போர்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்திட்டு வராங்க. நடத்திட்டு வந்து கிட்டத்தட்ட எலெக்ஷன் வெப்சைட்ல, எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல எல்லாத்தையுமே 88% முடிச்சதா சொல்லப்படுறாங்க. ஆனா 56 லட்சம் வாக்காளர்களை வந்து நாங்க வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிட்டோம். அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய தரவுகள் என்னன்னு பார்த்தோம்னா, 20 லட்சம் பேரு பீகார்ல இருக்கக்கூடியவங்க, பீகார்ல வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் இறந்துட்டாங்க. 20 லட்சம் வாக்காளர்கள், அதனால நாங்க நீக்கியிருக்கிறோம். அதுக்கப்புறம் 28 லட்சம் பேரு பர்மனண்டா பீகார்ல இருந்து மற்ற மாநிலத்துக்கு இடம் பெயர்ந்துட்டாங்க, அதனால அவங்கள நீக்கியிருக்கிறோம். 7 லட்சம் பேர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த அணியும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க, அந்த அணியும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. 2 தடவை பதிவு பண்ணியிருக்கிறதுனால அவங்கள நீக்கிட்டோம். மீதி இருக்கக்கூடிய 1 லட்சம் பேர் அன்அக்கௌண்டபிளா இருக்கு. இதனால கிட்டத்தட்ட 56 லட்சம் பேரை நாங்க நீக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணைய அதிகாரி அவர்கள் இதை தெரிவிச்சிருக்கிறார். இந்த அறிக்கை வந்து நம்பகத்தன்மையா இல்லை. எப்படி 56 லட்சம் பேரு 5 மாசத்துல இந்த ரிவிஷன் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 2 to 3 மாசம் தான் ஆகுது. ஆனா 5 மாசம்னு கணக்கெடுத்துக்கிறாங்க. ஜூன் 24 தான் இந்த அறிக்கையவே எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஜூன் ஜூலை இப்ப முடிய போகுது. கிட்டத்தட்ட 1-1.5 மாசத்திலேயே எப்படி 56 லட்சம் வாக்காளர்களை வந்து பட்டியலிருந்து நீக்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் தொடர்ந்து கண்டனம் எழுப்பிட்டு வராங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை எப்ப நடத்தினாங்க? ஜூன் 25 இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை தொடங்கிட்டாங்க. தொடங்கினதிலிருந்தே பல பத்திரிகையாளர்கள், ஆய்வாளர்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்தாங்க. தெரிவிச்சுட்டு வந்தாலுமே தேர்தல் ஆணையம் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை நிறுத்தல, தொடர்ந்து இந்த ரிவிஷனை நடத்திட்டே தான் இருந்தாங்க. ஜூலை 7 படி அவங்க தரப்புல இருந்து என்ன தெரிவிச்சிருந்தாங்கன்னா, கிட்டத்தட்ட 2.88 கோடி மக்கள்கிட்ட எனுமரேஷன் ஃபார்மை நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி திரும்ப வாங்கிட்டோம் அப்படிங்கிற தரவை தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் 11% வந்து நாங்க எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்லயே எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணிட்டோம், ஃபில் பண்ணி அப்படிங்கிற மாதிரியான தகவலை தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருந்தாங்க, கடந்த 24 மணி நேரத்துல மட்டும் 1.18 கோடி வாக்காளர்களுடைய ஃபார்மை நாங்க கலெக்ட் பண்ணியிருக்கிறோம். இப்படி நம்பிக்கையே இல்லாத மாதிரியான தரவுகளை தேர்தல் ஆணையத்திலிருந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது கடந்த 24 மணி நேரத்துல 1.18 கோடி ஃபார்மை கலெக்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னா 24 மணி நேரமும் அவங்க ஒர்க் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியாது. கிட்டத்தட்ட 7 to 8 மணி நேரம் தான் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அப்ப ஒரு நிமிஷத்துக்கு 8200 ஃபார்ம் அவங்க கலெக்ட் பண்ணியிருக்கணும். ஒரு செகண்டுக்கு 137 ஃபார்மை கலெக்ட் பண்ணியிருக்கிறோம். இப்படி பார்த்தா இந்த தரவுகளே நம்பகத்தன்மை இல்லாம இருக்கு. அது எப்படி ஒரு செகண்ட்ல 137 பேருக்கிட்ட அவங்க கலெக்ட் பண்ணியிருக்க முடியும்? அதுவும் டிஜிட்டல் முறையில இருந்தா கூட பட்டு பட்டு பட்டுன்னு பிரிண்ட் போட்டுடலாம். இவங்க நேரடியா போய் வீடு வீடா போய் அந்த 11 டாக்குமெண்ட்டும் வெரிஃபை பண்ணி அந்த 11 டாக்குமெண்ட் இவங்க கிட்டலாம் இருக்குதுன்னு வெரிஃபை பண்ணி பட்டு பட்டுன்னு அந்த ஃபார்மை எழுதி ரிட்டர்ன் வாங்கினாங்களா அப்படிங்கிறது இந்த தரவுகளை நம்பகத்தன்மையா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் ஆய்வாளர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா அவங்க எப்படி பண்ணாங்கிற வீடியோவும் வெளியாயிடுச்சு. ஒரு நாள் உக்காந்து இவங்களே அந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணி இவங்களே கையெழுத்து போட்டு அந்த வீடியோவும் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்படி தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி இந்த இவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்கிறோம், இவ்வளவு தரப்புகளை நீக்கி இருக்கிறோம்னு ஒரு பக்கம் சொன்னாலுமே பின்னாடி வந்து அவங்க செய்யக்கூடிய விஷயங்களும் அம்பலப்பட்டு தான் வருது. இதனாலதான் எல்லா எதிர்கட்சிகளுமே கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. அது எப்படி 1.5 மாசத்துக்குள்ள 56 லட்சம் வாக்காளர்களை நீங்க நீக்கலாம்? இவங்க சொல்லக்கூடியது கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் இறந்துருக்கிறாங்கன்னு கூட வச்சுக்கலாம். மற்றவங்களாம் எப்படி பர்மனண்டா போயிருப்பாங்களா, போயிருக்க மாட்டாங்களா? இப்படி தொடர் கேள்விகள் தேர்தல் ஆணையத்தின் மீது எழுப்பிக்கிட்டே தான் வராங்க. ஆனா தேர்தல் ஆணையம் தொடர்ந்து இந்த விஷயத்தை ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அவங்க நிறுத்தின மாதிரி தெரியல, ஆனா பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஜூலை 7 2.88 கோடி பேருக்கிட்ட நாங்க ஃபார்ம் கொடுத்து வாங்கிட்டோம்னு சொன்னாங்களா? அதுக்கப்புறம் ஜூலை 14 6.60 கோடி மக்கள்கிட்ட நாங்க ஃபார்ம்லாம் கொடுத்து ரிட்டர்ன் வாங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான தகவலை தெரிவிச்சிருந்தாங்க. இப்ப கிட்டத்தட்ட பீகார்ல 7.5 கோடி பேர் தான் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. ஆனா 88% முடிச்சுட்டு தான் சொல்லிட்டு வராங்க. இது எப்படி அவ்வளோ ஃபாஸ்டா, அதுவும் தேர்தல் ஆணையம் இந்த பீகார் தேர்தலை ஒட்டி இவ்வளோ ஃபாஸ்டா ஒரு விஷயத்தை செய்யறாங்கன்னா ஏன் செய்யறாங்க? இதெல்லாம் இந்த தரவுகள்ல நம்பகத்தன்மையே இல்லைன்னு எதிர்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டுறாங்க. ஆனா அவங்க சொல்லக்கூடிய ரிப்போர்ட்ஸ் எல்லாமே சரியானதா இல்ல அதை சரிபார்க்கப்பட்டதா, இதை ஏன் இப்படி செய்யறாங்க அப்படின்னு பின்னாடி இருந்து பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் இவங்களுடைய திட்டம் எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு ஒரு திட்டம் வச்சிருந்தாங்க, இவிஎம் மிஷினை வச்சு ஜெயிக்கிறதுக்கு. அதெல்லாம் ராகுல் காந்தி அவர்கள் அம்பலப்படுத்திட்டாரு. ஆனா இப்ப இவங்க ஜெயிக்கிறதுக்கான ஒரு திட்டமாக தான் பீகார்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்திட்டு வராங்க.
இந்த திட்டத்திலையும் பல வீடியோக்கள், பல செஞ்ச மோசடி அதுவும் அம்பலப்படுத்திடுச்சு. இப்படி இப்ப இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் அம்பலப்பட்டுட்டே வருது. ஆனாலுமே இதை வந்து உச்ச நீதிமன்றத்துல வழக்கா தொடுத்திருந்தாங்க. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருந்தாங்க, நீங்க ஆதார் கார்டையும் ஓட்டர் ஐடியும் ரேஷன் கார்டையும் இதெல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க சொல்லியிருந்தாங்க. ஆனா ஏன் உச்ச நீதிமன்றம் வந்து நீங்க செய்யக்கூடியது தப்பு, கான்ஸ்டிடியூஷன் படி நீங்க செய்யறதே தப்புன்னு ஏன் உச்ச நீதிமன்றம் சொல்லலைங்கிறது வருத்தமா தான் இருக்கு. ஆனா 28ஆம் தேதி இந்த கேஸ் வரும்பொழுது நிச்சயமா உச்ச நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு எதிரான ஒரு தீர்ப்பை நிச்சயமா சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, இவங்க கான்ஸ்டிடியூஷன் படி தான் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்துறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா கான்ஸ்டிடியூஷன் படி இவங்க நடத்துன மாதிரி தெரியல. ஏன்னா கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது, பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட் என்ன சொல்லுதுன்னா bypoll election, assembly election, parliament election வரதுக்கு முன்னாடி நடத்தலாம், ஓகே. ஆனா அது எப்ப வேணாலும் நடத்தலாம். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்துறீங்கன்னா 6 மாசத்துக்கு முன்னாடி, அப்ப ஜனவரி 1ல இருந்தே நடத்தணும். ஆனா இவங்க ஜனவரி 1ல இதை பத்தி எந்த பேச்சுமே எடுக்கல. தேர்தல் ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த பேச்சு எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்துறீங்கன்னா குறிப்பிட்ட எம்எல்ஏ தொகுதியோ இல்லை எம்பி தொகுதியோ அந்த தொகுதியில மட்டும்தான் நடத்த முடியுமே தவிர ஒட்டுமொத்த மாநிலத்திலையும் நடத்த முடியாதுன்னு கான்ஸ்டிடியூஷன் சொல்லியிருக்கு. ஒட்டுமொத்தமா கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராகவே தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா உச்ச நீதிமன்றம் இதுல இருந்து அவங்க தொடங்கிட்டாங்க. தொடங்கினதுல வந்து நம்ம மண்ணை வாரி போடக்கூடாது, முடிச்சுட்டு வரட்டும் அப்புறம் வச்சு செய்யறோம் அப்படிங்கிற மாதிரி உச்ச நீதிமன்றம் தன்னுடைய தரப்பை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த பாஜகவுக்கும் RSSக்குள்ளேயே ஒரு விவாதம் போயிட்டு இருக்குது இல்லையா? பாஜக என்ன நினைக்கிறாங்க, பீகார்ல அடுத்து நாங்க தான் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனா RSS என்ன நினைக்கிறாங்க, மோடி அவர்களுக்கு 75 வயசு ஆயிடுச்சு, நீங்க பதவி விட்டு விலகிட்டு அடுத்து வரவங்களுக்கு வழி விடுங்க அப்படிங்கிற சொல்ல மாதிரி RSS உடைய தலைவர் மோகன் பகவத் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்ப இவங்களுக்குள்ளேயே ஒரு விஷயம் விமர்சனமும் உட்கட்சி பூசலும் போயிட்டு இருக்கிறதுனால RSS என்ன நினைக்கிறாங்க, பீகார்ல அவங்க ஆட்சி அமைக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா பாஜக என்ன நினைக்கிறாங்க, RSS நம்பி ஒன்னும் நம்ம இனிமேல் நடத்த முடியாது, இதை நம்ம வந்து தேர்தல் ஆணையத்து மூலமா சாதிச்சுக்கலாம் அப்படின்னு பாஜக நினைக்கிறதா பின்னாடி இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை அந்த தரப்பை தெரிவிச்சிருக்கிறாங்க. இவங்க என்னதான் பண்ணாலுமே சரி, எதிர்கட்சிகள் இதுல தொடர்ந்து கண்டனம் தெரிவிச்சுட்டே வராங்க. ஒன்னே எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கலன்னா ஏன்டா கேட்கலங்கிறீங்க, கேட்டா இவங்க இப்படிதான் அவனா கத்திட்டு இருப்பாங்க, தேர்தல் ஆணையத்தை பத்தி இப்படியே தான் பொழுதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க அப்படின்னு ஆளுங்கட்சி சொல்றாங்க. ஆனா ஆளுங்கட்சி செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் தப்புன்னு அவங்களுக்கே தெரியுது, தெரிஞ்சுமே தொடர்ந்து இந்த தப்பு செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. சரிங்க, இதெல்லாம் ஓகே, இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்லாம் நடத்துறாங்க, இதெல்லாம் ஓகே. ஆனா பீகாரோடைய வரலாறே தெரியாம நடத்துறாங்கன்னு பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஜேடியூவோடைய கிரிதாரி யாதவ் சொல்லியிருந்தார் இல்லையா? அவர் ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னு நம்ம பின்புலத்துல இருந்து பார்த்தோம்னா, பீகார்ல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 10வது இல்லை +1 +2 மட்டுமே படிச்சவங்க 27% இருக்கிறாங்க. 35% மக்கள் வந்து அங்கே படிக்கவே இல்லை. மீதி 41% மக்களுக்கு அங்கே இன்டர்நெட் வசதியே கிடையாது. அவங்களுக்கு எப்படி இன்டர்நெட்டை யூஸ் பண்ணணும்னு தெரியாது. இப்படி இருக்கிறவங்க கிட்ட இவங்க எப்படி உடனே போய் இத்தனை டாக்குமெண்ட்லாம் வெரிஃபை பண்ணி இவ்வளோ டாக்குமெண்ட்டை வெப்சைட்லேயும் நாங்கள் ஏற்றிட்டோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒட்டுமொத்தமாகவே பாமர மக்கள், விவசாய கூலிகள் தான் இருக்கிறாங்க. படித்தவங்களை விட படிக்காதவங்க தான் அவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட எப்படி போய் வீடு வீடாக போய், அது அவங்க சொல்லக்கூடிய door to door verification சொல்றாங்க. அப்படி எப்படி வீடு வீடாக போய் இத்தனை இதையும் அவங்க வெரிஃபை பண்ணி எப்படி டாக்குமெண்ட்லாம் ஏற்றுனாங்கன்னே தெரியல. அதுவும் கடந்த 24 மணி நேரத்தில் 1.88 கோடிங்கிறது நம்பகத்தன்மையே இல்லை. சுத்தமா இந்த ரிப்போர்ட்டே நம்பகத்தன்மையே இல்லை. ஒட்டு மொத்தமா பீகார்ல இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் நடத்துறாங்க. ஓகே, அங்க விவசாய கூலிகள் தான் இருக்கிறாங்க, இங்கிருந்து இடம் மாறி போய் வேலை செய்யறவங்க தான் இருக்கிறாங்க, பொருளாதாரத்துல பல பிரச்சனை உள்ளவங்க தான் இருக்கிறாங்க, இல்லிட்ரேட் தான் அதிகமா இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் எப்படி இந்த 11 டாக்குமெண்ட் இவங்க இவ்வளோ விரைவாக கூடிய சீக்கிரமா அந்த ரிவிஷன்லாம் நடத்தி எப்படி இன்டர்நெட் வசதி இல்லாத ஒரு இடத்துல இவ்வளோ டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணிட்டோம் இப்படி இப்படி கணக்கு கட்டுறாங்க. அந்த கணக்குல உண்மையானே தெரியல. இது வந்து நம்பகத்தன்மையே அல்ல. எதிர்கட்சிகள் வந்து இதை தொடர்ந்து இப்போ பாராளுமன்ற கூட்டத்திலையும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்திட்டு வராங்க. இந்த போராட்டத்தோடைய பின் விளைவா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நிறுத்துவாங்களா நிறுத்த மாட்டாங்களா தெரியல. ஏன் தேர்தல் ஆணையம் எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியல. இப்படியே அவங்க பண்ணிட்டு இருந்தாங்கன்னா தேஜஸ்வி யாதவ் அவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்தையே புறக்கணிக்கிறோம்னு சொல்றாங்க. இது வந்து இப்ப அதிர்ச்சிகரமான விஷயமா மாறிட்டு இருக்கு. பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடியவரே இவங்க செய்யறத வரலாறே தெரியாம செய்யறாங்க, தேர்தல் ஆணையத்துக்கு நடைமுறை அறிவே இல்லைன்னு அவர் ஒரு பக்கம் கடுமையா சாடுறாரு. பல விமர்சனம் வருதுன்னா இவன் ஏன் அதுல விமர்சனம்? ஒரு நல்ல திட்டம் ஒரு நல்ல செயலுக்கு யாரும் அவ்வளவு விமர்சனத்தை கொடுக்க மாட்டாங்க இந்த உலகத்துல. இவங்க செய்யக்கூடியதே ஒரு மோசடி தான். அதனாலதான் எல்லாரும் விமர்சனம் கொடுக்குறாங்க. அதை தெரிஞ்சுக்கொண்டே இவங்க பண்றாங்கன்னா ஏன் பண்றாங்கன்னா அங்க பீகார்ல மறுபடியும் ஆட்சி அமைப்பதற்காக அவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும். இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்குதே, மோடி அவர்கள் இங்கிலாந்துல போயிட்டு என்ன பண்றாருன்னு தெரியல. ஆனா அங்க இருந்துகிட்டே இவங்களை ஆட்டி படைக்கிறாருன்னா அப்பேற்பட்ட தலைவர்னா நம்முடைய மோடி அவர்களாகத்தான் இருக்க முடியும். ஆக இவங்க தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து விடப்பட்ட அறிக்கை நம்பகத்தன்மை அல்ல. இதை நாங்க எதிர்த்து போராட போறோம். இதுதான் எதிர்கட்சிகளுடைய தரப்பாக இருக்கு. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுப்போங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.